Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு இந்த பதிவுல ரத சப்தமி வழிபாடு மற்றும் அதன் பலன்கள் என்ன என்பதை பற்றி பார்க்க போறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்க பெற்று நீடூழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ரத சப்தமி வழிபாடு அப்படின்றது பாத்தீங்கன்னா நம்ம பாரத தேசத்துல முக்கியமான வழிபாடாக கருதப்படுது. இது வழிபடுவதற்கான காரணங்கள் என்ன மற்றும் இதன் பலன்கள் என்ன, எப்படி வழிபட வேண்டும் என்பது போன்ற தகவல்களை தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். நம்முடைய யூடியூப் சேனல்ல ஏற்கனவே ரத சப்தமி வழிபாட்டை பற்றி நான் பதிவு கொடுத்திருந்தா கூட இப்போ உங்களுக்கு இன்னும் சில தகவல்கள் கூட நான் இந்த பதிவை கொடுக்கிறேன். ரத சப்தமி வழிபாடு அப்படின்றது பாத்தீங்கன்னா நம்ம பாரத தேசத்துல மிக முக்கியமான வழிபாடாக இருந்திருக்கு. ஆனால் அது பரவலாக எல்லாருனாலையும் கொண்டாடப்படாத காரணத்தினால நிறைய பேருக்கு அது தெரியாம இருக்கு. ஒவ்வொரு வருடமுமே இரண்டு காலங்கள் வரும். ஒண்ணு ஆடி மாதத்துல பாத்தீங்கன்னா தட்சிணாயன காலம், ஆடி மாதத்துல இருந்து தொடங்கும். இன்னொன்னு இந்த தை மாதத்துல இருந்து உத்தராயண காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தட்சிணாயன காலத்துல சூரியன் தெற்கு நோக்கி பயணம் செய்வார். இந்த உத்தராயண காலத்துல சூரியன் வடக்கு நோக்கி பயணம் செல்வார். இந்த ரத சப்தமி நாள் அன்னைக்கு சூரியன் தன்னுடைய பயணத்தை வடக்கு நோக்கி ஆரம்பிக்கின்றார். குறிப்பாக சொல்லணும்னா வடகிழக்கு நோக்கி தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கின்றார். இது மங்களகரமான காலமாக சொல்லப்படுகின்றது. இந்த வடக்கு நோக்கி பயணம் செய்யும் பொழுதே மக்களுடைய வாழ்வு சுபிக்ஷமாக இருக்கும். சூரியன் தானே பிரதானமாக எல்லாத்துக்குமே இருக்கின்றார். நம்ம இப்ப சாப்பாடு சாப்பிடுறோம்னா சூரியனுடைய ஒளியினாலதான், அவர் கொடுக்கின்ற ஒளியினாலதான் நம்ம சாப்பாடு சாப்பிடுறோம். பஞ்சபூதங்களையும் மிக பிரதானமாக நம்ம சூரிய பகவானை சொல்லலாம். அதனால்தான் அவருக்கு மட்டும் பகவான் அப்படின்னு சொல்லி நம்ம வழிபடுறோம். இந்த சூரிய நமஸ்காரம் தினமும் செய்யறது, சூரியனை விஷ்ணு பகவானுக்கு, சூரியனே விஷ்ணு பகவானாக இருக்கின்றார், சூரியனே சிவபெருமானாக இருக்கின்றார் அப்படின்னு சைவ வைணவ மதங்கள் கொண்டாடுறாங்க. இன்னும் ஒரு செய்தி இருக்கு. இந்த ரத சப்தமி நாள்ல தான் சூரிய பகவான் அவதரித்தார், அவருடைய பிறந்த நாள் அப்படின்னு எளிமையாக நம்ம சொல்லிடலாம். இப்படி ரத சப்தமி நாள் பல பெருமைகள் தாங்கிய காரணத்தினாலதான் அது வழிபாட்டிற்குரிய நாளாக நம்ம முன்னோர்கள் வணங்கி வந்துகிட்டு இருக்கிறாங்க. நமக்கு பல விஷயங்களை இது மூலமாக சொல்லியிருக்காங்க. இந்த ரத சப்தமி நாள் அன்னைக்கு எப்படி வழிபடணும், வழிபடுவதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றத இப்ப பாத்திரலாம். ரத சப்தமி நாள் அன்னைக்கு ஆண்களும் பெண்களும் அதிகாலையிலேயே எழுந்து குறிப்பிட்ட முகூர்த்த நேரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதை நான் உங்களுக்கு பிறகு எழுதி போடுறேன். அதை பார்த்து அந்த முகூர்த்த நேரத்துல நான் சொல்றபடி நீங்க குளிக்கணும். எப்படின்னா, எருக்கன் இலைகள் 7 அல்லது 9 இலைகள் எடுத்துக்கோங்க. அதை தலை மேல ஒன்னொன்னா அடுக்கிட்டு அதன் மேல அட்சதை, அதாவது பச்சரிசி வச்சுக்கோங்க, எள் வச்சுக்கோங்க. ஆண்கள் விபூதியும் வச்சுக்கணும். பெண்கள் விபூதிக்கு பதிலாக மஞ்சள் பொடி வச்சுக்கணும். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆண்கள் வந்து பச்சரிசி எள், பெண்கள் பச்சரிசி எள் மற்றும் முகத்திற்கு பூசுகின்ற மஞ்சத்தூளையும் கொஞ்சம் வச்சுக்கிட்டு தலைக்கு தண்ணி ஊத்திட்டு நம்ம குளிக்கணும். அப்போ சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு இருக்கு. அந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எழுதி வைக்கிறேன். அதை பார்த்து நீங்க சொல்ல முடிஞ்சா சொல்லிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஓம் சூர்யாய நமக, ஓம் ஆதித்யாய நமக அப்படின்னு சொல்லிக்கிட்டே நம்முடைய பாவங்கள் எதுவாக இருப்பினும், அதாவது முன் ஜென்மத்துல இந்த ஜென்மத்துல ஏதோ தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பாவங்கள் எல்லாம் விலகி எங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்க தண்ணீர் ஊத்திக்கோங்க. அதற்கு பிறகு அந்த எருக்கன் இலைகளை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பீங்க. நம்ம பூஜை பொருள்களை எல்லாம் எப்படி ஒன்று சேர்த்து ஒன்று திரட்டி நம்ம இந்த ஓடுற நீர்ல சேர்க்கிறோமோ அப்படி சேர்த்துடலாம். அப்படி இல்லைன்னா நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த எள்ளு இருக்கு இல்லையா, அந்த எள்ளை மட்டும் ஓடுற தண்ணீர் டேப் வாட்டர் திறந்து சிங்க்ல போட்டுருங்க. அந்த அக்ஷதையும் அந்த டேப் வாட்டர்ல போகும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதையும் போட்டுருங்க, மஞ்சத்தூளையும் போட்டுடலாம். இந்த எருக்கன் இலைகளை நீங்க இந்த செடி ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா அந்த செடியோட செடியா போட்டு வச்சிருங்க. அது வந்து மக்கி போயிடும். செடியோட போட்டு வச்சீங்கன்னா மக்கி போயிடும். அப்படி இல்லைன்னா போற வழியில ஏதாவது மரம் இருந்துச்சுன்னா அந்த மரத்துக்கு கீழே போட்டுருங்க, மக்கி போயிடும். அது ஒரு உரமாக மாறி போயிடும். இப்படி எருக்கன் இலை, அட்சதை, மஞ்சள் பொடி எல்லாம் வச்சு குளிக்கிறதுனால என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உபாதைகள் எதுவாக இருப்பினும் அது போயிரும். ஏன்னா அந்த எருக்கன் இலை வந்து சூரியத்தின் மொத்த சக்தியும் கொண்டது. அதனால அந்த சூரியன் நம்ம புடிச்சு வச்சு தலைமையில வச்சு குளிக்க முடியாது இல்லையா? சூரிய நமஸ்காரம் செஞ்சாலே நம்ம கண்களுக்கு நல்லது, உடலுக்கு நல்லது அப்படின்னு சொல்றோம். எவ்வளவோ வெகு தொலைவில் இருக்கக்கூடிய சூரியனை நமஸ்காரம் செய்யறதுனால நமக்கு உடம்பில் இருக்கக்கூடிய பல உபாதைகள் சரியாகும். அப்படின்றப்போ சூரியனுடைய ஒட்டுமொத்த சக்தியும் கிடைக்கக்கூடிய ஒட்டுமொத்த சக்தியும் இறங்கிய இந்த எருக்கன் இலைகளை நம்ம தலை மேல வச்சு குளிக்கிறதுனால நமக்கு ஐம்புலன்கள்ல மற்றும் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய அங்கங்கள்ல இருக்கக்கூடிய உபாதைகள் உள்ளேயும், அதாவது அகமும் புறத்திலேயும் இருக்க, அகத்திலும் புறத்திலும் இருக்கக்கூடிய உபாதைகள் அத்தனையுமே விலகும்.
அதுக்காக தான் இப்படி குளிக்கணும். சரிங்க, ஏன் எருக்கன் இலையை வைக்கணும், இதற்கு ஏதாவது கதை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எதையும் தெரிந்து செயல்பட்டோம்னா அதுல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், நமக்கு அந்த முழு பலனும் கிடைக்கும். எதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எதனால இப்படி செய்யணும், எதுக்காக நம்ம முன்னோர்கள் எருக்கன், எத்தனையோ இலைகள் இருக்கு, அதை விட்டுட்டு இந்த எருக்கன் இலையை வைக்க சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பீஷ்மர் அவர் வந்து முள்ளு படுக்கையில படுத்திருந்தார் இல்லையா, அவர் உயிர் போகவே இல்லை. அவர் ரொம்ப நல்லவர், பிரம்மச்சாரி, யாருக்கும் எந்த தீங்கும் விளைவிக்கல. பீஷ்மருடைய சொல் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, எல்லாருக்கும் குருவாக இருந்திருக்கின்றார். அப்படி ஒரு நல்லவருக்கு ஏன் உயிர் போகாம இழுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அவர் ரொம்ப மனசு வருத்தப்படுது, நான் யாருக்கும் எனக்கு தெரிஞ்சு பாவம் பண்ணலையே. இன்னொன்னு, அவருக்கு ஒரு வரம் கிடைத்திருக்கிறது, அவர் நினைச்ச நேரத்துல உயிரை போக்கிக் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு வரம் அவருக்கு இருக்கு. அவர் சாகணும்னு நினைக்கிறாரு, முள்ளு படுக்கையில படுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. வரம் கிடைத்தபடி அவர் சாகணும்னு நினைச்சும் சாக முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது வேதவியாசர் அங்க வர்றாரு. வேதவியாசர் கிட்ட கேக்குறாரு, ஏன் எனக்கு நான் நினைச்சப்போ சாகலாம் அப்படின்ற ஒரு வரம் கிடைத்தும் கூட இந்த முள்ளு படுக்கையில இத்தனை நாள் படுத்துக்கிட்டு இருக்கேனே, சாகலையே, நான் எந்த தப்பும் பண்ண மாதிரி தெரியலையே அப்படின்னு கேட்கும்போது வியாசர் சொல்றாரு, நீங்க தப்பு பண்ணலன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஆனா நீங்க தப்பு பண்ணலதான், ஆனா தவறு செய்தவர்களை தட்டி கேட்காம அமைதியாக இருந்தீங்க பாத்தீங்களா, அதுவும் பாவச்செயல்ல தான் சேர்க்கப்படும், அதனாலதான் உங்க உயிர் போகாம இருக்கு அப்படின்னு என்னன்னு பீஷ்மர் ஆழமாக கேட்ட பொழுது வேத வியாசர் சொல்றாரு, திரௌபதி சபையில துகில் உரியப்பட்டு யாராவது காப்பாத்துங்க அப்படின்னு கூவினார்கள். அப்போ வந்து உங்களால அதை தடுத்து நிறுத்தி இருக்க முடியும். ஏன்னா நீங்க சொன்னா நிறுத்துப்பா அப்படின்னு சொன்னா கேட்கறதுக்கு அவங்க எல்லாம் தயாராக இருப்பாங்க. ஏன்னா அந்த இடத்துலதான் நீங்க இருக்கிறீங்க. ஆனா நீங்க சொல்லல, அதனால உங்க வாய் வந்து தப்பு செஞ்சிருக்கு, உங்க வாய் வந்து பாவம் செஞ்சிருக்கு. அந்த துகில் உரித்ததை கண்ணால பார்த்திருக்கீங்க, உங்களுடைய அந்த கண் அங்கங்கள் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு. என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கூவினதை உங்க காதுகள் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கு. அப்போ உங்க காதும் தப்பு செஞ்சிருக்கு. நீங்க நினைச்சிருந்தா வாளை உருவி இந்த துகில் உரித்தவனை வெட்டி இருந்திருக்கலாம், வெட்டி சாச்சிருந்திருக்கலாம். அதை செய்யாம நீங்க அமைதியாக உட்கார்ந்து இருந்தீங்க. அந்த கைகளும் பாவம் செஞ்சிருக்கு. நீங்க வலிமையான தோள் இருக்கு, அந்த தோள்களால போய் எதிரியை தாக்கி இருக்கலாம். ஆனா அதையும் செய்யாமல் அமைதியாக இருக்கையிலேயே உட்கார்ந்திருந்தீங்க. கால்களும் நீங்க வந்து நடந்து போய் காப்பாத்தி இருந்திருக்கலாம். இப்படி ஒவ்வொரு அங்கங்களுமே உங்களோட தவறு செய்த காரணத்தினாலதான், எல்லாமே பார்த்து அமைதியாக இருந்த காரணத்தினாலதான் நீங்க எந்த தவறும் செய்யாமலும் புண்ணியம் கொண்டவராக இருந்தா கூட, ஒரு பிரம்மச்சாரியாக இருந்தா கூட இந்த பாவத்தை எல்லாம் சுமந்த காரணத்தினால்தான் உங்க உயிர் போகாம இருக்கு அப்படின்னு சொன்ன பிறகு இவர் மனம் வருந்துகின்றார். நான் இப்படி ஒரு பெரும் பாவம் செய்து விட்டேனே, தடுத்து நிறுத்தி இருக்கலாமே அப்படின்னு அப்போதான் உணர்கின்றார். அதை வாய் திறந்து வியாசர்கிட்டையும் சொல்றார். சரி, நீங்க எப்போ நீங்க இந்த பாவத்தை உணர்ந்து விட்டீர்களோ அப்போவே அப்படி பாவங்கள் எல்லாம் போகணும்னா சூரிய சக்தியை பிழிந்து உங்ககிட்ட நான் கொடுக்கணும், அப்பதான் பாத்தீங்கன்னா இந்த பாவங்கள் எல்லாம் போகும் அப்படின்னு சொன்னோன்னே என்னன்னு கேட்கிறார் பீஷ்மர். எருக்கன் இலைதான் சூரிய சக்தியை தன்னுள் முழுமையாக பிழிந்து வைத்து கொண்டிருக்கின்றது, ஈர்த்து வச்சிருக்கு. அந்த எருக்கன் இலையை நீங்க படுத்திருக்கின்ற இந்த முள்கட்டிலை சுத்தி நான் அடுக்கிக்கிட்டு வர்றேன். அந்த எருக்கன் இலை வந்து உங்களுடைய அந்த சூரியன் வந்து உங்களுடைய பாவங்களை மன்னித்து உங்களுடைய உயிரை நீங்க நினைத்தபடி முக்தி பெற்று கொள்ளும் வகையில வழி வகுப்பார் அப்படின்னு சொல்லி எருக்கன் இலைகளை வந்து அவருடைய கட்டில்ல சுத்திலையும் அடுக்கிக்கிட்டு வர்றாரு. அதற்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா பீஷ்மர் முக்தி அடைந்தார். அவர் கடுமையான பிரம்மச்சாரியாக இருந்தார். அதனால்தான் பாத்தீங்கன்னா அவருக்கு பித்ரு கடன் எல்லாருமே செய்யலாம். அது செய்தால் பீஷ்மருக்கு பித்ரு தர்ப்பணம் எல்லாம் செய்யறவங்க அத்தனை பேருக்குமே வந்து பாவங்கள் எல்லாம் போகும் அப்படின்ற ஒரு செய்தியும் உண்டு. இந்த ரத சப்தமி நாளுக்கு அடுத்த நாள் வந்து பீஷ்மாஷ்டமி வருது, அஷ்டமி நாள்ல. அந்த நாள்ல வந்து பித்ருக்கள் எல்லாம், அதாவது வாத்தியார்கள் எல்லாம் பீஷ்மருக்காக தர்ப்பணம் கொடுப்பாங்க. யார் வேண்டுமானாலும் பீஷ்மருக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். இதை மனசுல வச்சுக்கோங்க. அடுத்த பதிவு நான் உங்களுக்கு தர்றேன், அதுல தெரிஞ்சுக்கலாம் நீங்க. இப்படி தர்ப்பணம் கொடுக்கறதுனால பீஷ்மருக்கு எல்லாருமே பிள்ளைகளாக நினைத்து தர்ப்பணம் கொடுக்கறதுனால, அந்த நாள்ல தானம் கொடுக்கறதுனால நம்முடைய பாவங்கள் எல்லாம் கரையும். இதெல்லாம் விஷயம் தெரிஞ்சு செய்யறவங்க தான் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில நல்லா இருக்காங்க. நம்ம எத்தனையோ நல்லது செஞ்சும் கூட சில விஷயங்கள் வந்து தெரியாத காரணத்தினால செய்யாம இருக்கிறோம் இல்லையா? அதனால இப்போ விஷயம் தெரிஞ்ச பின்னாடி இதை செய்யணும் அப்படின்றது நீங்க மனசுல ஒரு உறுதி எடுத்துக்கோங்க. தெரிஞ்சும் செய்யாம இருந்தோம்னா அது நம்ம வாழ்க்கை அப்படியே தான் இருக்கும். அதனால இந்த அஷ்டமி நாளுக்கு, அந்த பீஷ்மாஷ்டமிக்கு முந்தின நாள்ல பாத்தீங்கன்னா சப்தமியாக வருகின்றது. அன்னைக்கு ரத சப்தமி நம்ம கொண்டாடணும். இந்த பீஷ்மாஷ்டமிக்கு மொதல் நாள் ரத சப்தமி நாளாக இருக்கின்ற இந்த நாள்ல நம்ம வந்து இந்த எருக்கன் இலைகளை வைத்து குளிக்கின்ற காரணத்தினால நமக்கு உடல், அதாவது அகம் புறம் தூய்மைப்படுத்தப்படும். அதாவது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் போகும் அப்படின்றது உறுதி. சரி, இப்படி எருக்கன் இலை வைத்து அக்ஷதை வைத்து குளிக்கின்ற நேரம் என்ன அப்படின்னு நம்ம இப்ப பாத்திரலாமா? 2024ஆம் ஆண்டு வருகின்ற பிப்ரவரி 16ஆம் தேதி காலை அந்த எருக்கன் இலை வைத்து தலைக்கு தண்ணி ஊத்துறோம்ல, அதுக்கு புனித நீராடல் அப்படின்னு சொல்லணும். அதனால அந்த புனித நீராடல் நேரம் காலையில 5:17 இருந்து 6:59 வரைக்கும். மொத்த நேரமே 1 மணி நேரம் 42 நிமிடங்கள் மட்டுமே இருக்கு. இந்த நேரத்துல நம்ம நான் சொன்னபடி இந்த எருக்கன் இலைகளையும் அக்ஷதை மற்றும் மஞ்சத்தூள் வச்சு குளிக்கிறது, குளிச்சு முடிச்சிடணும். இதுல வீட்டுக்கு தூரம் ஆயிட்டேன் இப்படி அப்படின்னு எது கேட்டீங்கனாலும் பரவாயில்ல, நீங்க தலைக்கு இப்படி வச்சு குளிச்சுக்கலாம், தவறு கிடையாது. இப்படி குளித்து முடித்த உடனேயே இந்த முகூர்த்த நேரம் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, 1 மணி நேரம் 42 நிமிடங்கள், அதற்குள்ளாகவே நீங்க சூரியனுக்கு அர்க்கியம் பண்ணணும். சூரியனுக்கு போய் நமஸ்காரம் பண்ணணும். அதாவது தண்ணீர் இறைத்து அதுல தண்ணீர்ல பூ, சிகப்பு நிற மலர்கள், ஒன்னா செம்பருத்தி அல்லது இந்த அரளிப்பூ, அதை சொம்பு தண்ணீர்ல போட்டு நீங்க கொண்டு போயிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு அவர்கிட்ட நீங்க என்ன வேணுமோ அதை வேண்டிக்கோங்க. என்ன பாவம் எல்லாம் போகணும், நல்லா இருக்கணும், நல்லா வேலை கிடைக்கணும், நல்லா கல்யாணம் ஆகணும், இது போல எந்த வேண்டுதலாக இருந்தாலும் வேண்டிக்கோங்க. இப்படி சூரிய வழிபாடு முடிஞ்ச பின்னாடி நீங்க என்ன பண்ணணும்னா, உங்க வீட்டுல சூரிய ஒளி படுகின்ற இடம் தேர்ந்தெடுத்துக்கோங்க. அங்க நல்லா மொழிகிக்கோங்க, சுத்தம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ரத கோலம், அதாவது சூரிய ரத கோலம் தெரிஞ்சா போட்டுக்கோங்க. நெல்லிக்கோலம் அழகழகா போடுவோம் சூரியன் ரத கோலம். அதாவது 7 குதிரைகள் வந்து பூட்டிக்கிட்டு சூரியன் வர்ற மாதிரி கோலம் போட தெரிஞ்சவங்க போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சூரியன் முகமாவது வரைஞ்சுக்கோங்க. அன்னைக்கு சூரிய வழிபாடு செய்யணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த மாதிரி செய்யணும். அந்த 7 குதிரைகள் பூட்டி இருக்கிறதே பாத்தீங்கன்னா எது என்னன்னா ஒவ்வொரு நாளையும் அது குறிக்கின்றது அப்படின்னு அது தனியாக ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, அது நான் சொல்றேன் உங்களுக்கு. 7 குதிரைகள் பூட்டிய சூரிய படம் வீட்டுல வச்சோம்னா நல்லது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நினைக்கிறோம் இல்லையா. அது வச்சா ரொம்ப நல்ல படம் வைக்கிறதோ இல்லை அந்த 7 குதிரைகள் பூட்டிய சிலை வைப்பது வீட்டுல ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டின் இயக்கம் சுபிக்ஷமாக இருக்கும், அதனால அது வைப்பாங்க. அதற்கு தனிப்பதிவாக நான் தர்றேன். இப்படி சூரிய படத்தை, ரதத்தில் இருக்கக்கூடிய சூரிய படத்தை வரைய தெரிஞ்சா வரைச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்க சூரிய முகத்தை வரைஞ்சு அதற்கு முன்பாக நீங்க இதெல்லாம் ஒரு மணப்பலகை மேல கூட நீங்க செய்யலாம். தரையில செஞ்சாலும் செய்யலாம், இல்லாட்டி மணப்பலகை மேல கூட செய்யலாம். பெரிய மணப்பலகை இருந்துச்சுன்னா அதுல வரைஞ்சுக்கோங்க. அதற்கு பிறகு நீங்க ஒரு கிண்ணத்துல வெல்லம், ஒரு கிண்ணத்துல அரிசி, இன்னொரு கிண்ணத்துல பருப்பு, இது மூணையும் வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு நீங்க நைவேத்தியமாக செய்ய வேண்டியது இனிப்பு பொங்கல், வடை மற்றும் உங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் செஞ்சுக்கோங்களேன். அதை செய்து, சைவமாக இருக்கட்டும், செய்து வாழையில வச்சு அதுல எல்லாத்தையும் செஞ்சதெல்லாம் வச்சு சூரியனுக்கு படைத்து, அந்த வரைபடம் படம் வரைஞ்சிருக்கீங்கல்ல, சூரிய பகவானுக்கு படைச்சு உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அத்தனையும் வேண்டிக்கோங்க. இதுல நீங்க ஓம் ஆதித்யாய நமக, ஓம் ஆதித்யாய நமக அப்படின்னு மந்திரங்களை 108 முறை சொல்லிக்கோங்க. இல்ல குறைந்தபட்சம் எவ்வளவு சொல்ல முடியுமோ சொல்லிக்கோங்க. இப்படியெல்லாம் வழிபட்ட பின்னாடி இந்த ரத சப்தமி நாள் அன்னைக்கு கட்டாயம் தான தர்மங்கள் செய்யணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்பதான் அந்த வழிபாடு முழுமை பெறும், நமக்கான பலன்கள் கிடைக்கும். தான தர்மங்கள் அப்படின்னா அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு நோட்டு புத்தகம் இல்லையா, வாங்கி கொடுக்கலாம். இல்லை யாராவது வயசானவங்களுக்கு குளிர்ல நடுங்குறாங்க, போர்வை வாங்கி தரணுமா, வாங்கி கொடுங்க. கட்டாயம் சாப்பாடு போடணும். அதற்கு பிறகு நீங்க என்ன வேணா இதெல்லாம் சேர்த்து பண்ண முடியுமோ செய்துக்கோங்க. சாப்பாடு அன்னைக்கு அன்னதானம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த சமைச்சதையே கூட சமைச்சுக்கிட்டு நீங்க ஒரு 2-3 பேருக்காவது சாப்பாடு கொடுத்த பின்னாடி நீங்களும் சாப்பிடுங்க. அப்பதான் பலன்கள் நமக்கு கிடைச்சு அமோகமாக வாழ்வோம். இப்ப இதுல பெண்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க, சரிங்க எருக்க இலைய வச்சு வீட்டுக்கு தூரமானவங்க குளிக்கலாம்னு சொல்லிட்டீங்க, இந்த சூரிய வழிபாடு செய்ய முடியலன்னா என்னங்க பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா சமைச்சிருங்க. ஏன்னா இப்ப எல்லாம் கூட்டு குடும்பம் கிடையாது. யாராவது இருந்தாங்கன்னா சமைக்கிறதுக்கு அவங்க கிட்ட சமைக்க சொல்லிட்டு நீங்க சாமிக்கு படைக்க சொல்லலாம். வீட்டுக்கார்ட்டே சொல்லாமே, அவர் ஒத்துழைச்சாருன்னா சொல்லலாம். இல்லைன்னா குழந்தைங்க இருந்தாங்கன்னா செய்வாங்கன்னா அவங்க கிட்ட செய்ய சொல்லுங்க. அப்படி இல்லையா பிரச்சனை இல்லை, நீங்க சமைச்சதை பொட்டலமாக யாருக்காவது தானம் கொடுத்துட்டு அதற்கு பிறகு நீங்க வெளியில இருந்துகிட்டே சூரியனை நினைச்சுக்கிட்டு ஓம் ஆதித்யாய நமக, ஓம் ஆதித்யாய நமக அப்படின்னு சொல்லுங்க. ஆதித்ய ஹிருதயம் தெரிஞ்சா கேளுங்க, படிங்க, சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஒரு மந்திரம் கொடுக்குறேன்ல, அதை முழுமையாக படிங்க. இப்படி செய்தாலே போதும். நமக்கு வந்து அதை முடியலையே, இது முடியலையே, இப்படி ஆயிடுச்சே அப்படின்லாம் நினைச்சு வருத்தப்படாதீங்க. வெளியில இருந்தா கூட உள்ள இருந்தா கூட நம் மனம்தான் வழிபடுது. அதனால நீங்க வழிபாடு வெளியில இருந்து கூட செய்யலாம், அதற்கும் கட்டாயம் பலன்கள் கிடைக்கும். சரி, இன்றைய பதிவு உங்களுக்கு கட்டாயம் பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணணும்னு என்னுடைய ஆசை, வேண்டுகோள். இப்போ நம்ம Viha Online பத்தி சொல்றேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் யாராவது எங்களுடைய Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே பிளே ஸ்டோர், ஆப் ஸ்டோர் போயிட்டு தம்ப்நெயில கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் செய்த பின்னாடி நீங்க பார்க்க வேண்டியது Mrs Anitha Kuppusamy Viha online பச்சை எழுத்துல இருக்கா அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது தவிர பொருள்களை நேர்ல பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்துல Viha கடை நடத்திக்கிட்டு வர்றோம். அதாவது Viha Shop நடத்திக்கிட்டு வர்றோம். இதுக்கெல்லாம் ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்க, அதுல கொடுக்கப்பட்டிருக்கும். அதாவது Viha Online Shopping ஆப்கான லிங்க் மற்றும் viha.online இ-காமர்ஸ்க்கான லிங்க் மற்றும் Viha ஸ்டோருக்கான அட்ரஸ் மற்றும் கஸ்டமர் கேர் நம்பர் எல்லாம் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரப்பட்டிருக்கும். இது தவிர எங்களுடைய Viha கடைக்கான கூகுள் ரூட் மேப்பும் லிங்காக இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரப்பட்டிருக்கும். அந்த லிங்கை நீங்க பின்தொடர்ந்து எங்களுடைய கடைக்கு வந்து பொருள்களை நேர்ல பார்த்து வாங்கி கொள்ளலாம். தினமுமே புதிது புதிதான பொருள்கள் எல்லாமே நான் உங்களுக்காக அப்லோட் செஞ்சுட்டு இருக்கேன். புதுசா ஏதாவது ஒண்ணு நீங்களாகவே கேட்குறீங்க, இது கிடைக்குமா அது கிடைக்குமான்னு. அதனால நீங்க கேட்கறதெல்லாம் உங்களுக்காக நான் சேர்த்துக்கிட்டு இருக்கிறேன். இதுல சில முக்கியமான தகவல்கள் சொல்றேன். எங்களுடைய Viha கடைக்கான கிளைகள் வேற எங்கேயுமே கிடையாதுங்க. அதாவது உங்க ஊர்ல அல்லது உங்க நாட்டுல எங்கேயாவது தேடுனீங்கன்னா கிடைக்காது. அப்படி Viha அப்படின்ற ஒரு பெயர் வச்சு கடை நடத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த கடைக்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது. எங்கேயாவது போயிட்டு நீங்க Anitha Kuppusamy மேடம் தான் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் சொன்னாங்கன்னா அது தவறான கருத்து, அதை நம்பாதீங்க. இன்னொன்னு, எங்களுடைய Viha Online Shopping app தவிர, எங்களுடைய viha.online e-commerce website தவிர எங்களுடைய பொருள்கள் வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லையும் அல்லது வேறு எந்த வெப்சைட்லையும் கிடைக்காது என்பதையும் நான் தெள்ள தெளிவாக சொல்லிடுறேன். இத்தனையும் சொன்ன பின்னாடி ஏன் இவ்வளவு சொல்றீங்க அப்படின்னு நினைப்பீங்க. இத்தனையும் சொன்ன பின்னாடி சிலர் வந்து எப்படியும் ஏமாத்தணும், Viha இப்ப கொஞ்சமா வளர்ந்துகிட்டு இருக்குல்ல, அந்த பெயரை பயன்படுத்திட்டு அந்த லேபிளை ஒட்டி அது போல ஏதாவது போலியா பண்ணி நம்ம ஆன்லைன் Shopping ஆப்ல விற்கலாம், இல்லாட்டி நம்மளுடைய வெப்சைட்ல விற்கலாம் அப்படின்னு செஞ்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் தடுத்து நிறுத்திக்கிட்டு வரேன். உங்களுக்கு அது தெரியாது. நீங்க வாங்கி ஏமாந்துடக்கூடாது, என்னோடதுன்னு நினைச்சு வாங்கி ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் திரும்ப திரும்ப ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்லிக்கிட்டு வரேன். சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.